யார் இந்த விஸ்வாமித்திரன்? ராஜரிஷி விஸ்வாமித்திரன் சத்திரிய குல சிங்கம். உலகத்தை ஒரு கணம் நிறுத்தி இயக்கும் ஆற்றல் கொண்டவர் இந்த விஸ்வாமித்திரர். அகில உலகத்தையும் ஆட்டிப்படைக்கும் ஆற்றல் கொண்டவர் இந்த விஸ்வாமித்திரர். இந்த உலகில் யாராக இருந்தாலும் எவராக இருந்தாலும் இறை சக்தியை அடைய முடியும் என்ற தத்துவத்தை உலகுக்கு எடுத்துக்காட்டி அதற்கு உதாரணமாக நின்றவர் இந்த விஸ்வாமித்திரர். ராமபிரானுக்கும் அவர் தம்பி இலக்குவனுக்கும் பலா திரிபலா என்ற எவரையும் வெல்லும் ஆற்றல் கொண்ட மந்திரத்தை அவர்களுக்கு உபதேசித்தவர் இந்த விஸ்வாமித்திரர். உலகின் நான்கு வேதங்களான ரிக்வேதம், யஜுர்வேதம், சாமவேதம், அதர்வண வேதம் ஆகிய இந்த நான்கு வேதங்களில் ரிக் வேதத்தை உலக மக்களுக்கு தந்தவர் இந்த விஸ்வாமித்திரர். பல காலங்கள் தவம் செய்து கிடைத்தற்கு அரிய வரமான பிரம்மரிஷி என்ற பட்டத்தை பெற்றவர் இந்த விஸ்வாமித்திரர். அயோத்தியை ஆண்ட மன்னன் திரிசங்கு இவரிடம் வந்து நான் உயிருடன் சொர்க்கம் செல்ல வேண்டும் என வேண்ட சற்றும் யோசியாமல் தன் மந்திர தவமோ வலிமை குறைந்துவிடும் என்று எண்ணாமல் தன்னலம் அற்றவராய் தன்னை யார் என்ன வேண்டினாலும் வரம் தரும் குணம் கொண்டவராய் கேட்டவர்க்கு கேட்டதை அருளும் ஈசனுக்கு அடுத்தபடியாக உள்ளவர்தான் இந்த விஸ்வாமித்திரர். இவர் ரிஷிகளில் இந்த அளவு உயர்ந்த குணம் உடையவர் இவர் ஒருவரே. இந்த விஸ்வாமித்திரர் சிறிது காலம் மகோதிக நாட்டின் மன்னராக ஆட்சி செய்தார். அப்பொழுது அவர் பெயர் கௌசிகன். அப்போது அந்த நாடு வறுமையில், பஞ்சத்தில், பட்டினியில் மூழ்கிய சமயம். மக்கள் வேதனை உறுவதைக் காண சகிக்காமல் என்ன கேட்டாலும் தரக்கூடிய காமதேனு, அதன் கன்று நந்தினி ஆகிய இரண்டு பசுக்களையும் தன் வசம் வைத்திருக்கும் வசிஷ்டரிடம் அதை தன் நாட்டு மக்களின் பசி தீர அதை தனக்கு தருமாறு வேண்ட அதை அவர் கொடுக்க மறுக்க உம்மைப்போல் நானும் சக்தி மிக்கவனாக மாறுவேன் என்று சபதம் செய்து மன்னனுக்குரிய எல்லா சுகத்தையும் துறந்து திடமனத்துடன் கடும் தவம் புரிந்து சிவபெருமானிடம் பிரம்மரிஷி பட்டம் பெற்றவர்தான் இந்த விஸ்வாமித்திரர். விஸ்வாமித்திரருக்கும் தேவலோக மங்கையான மேனகைக்கும் பிறந்தவள்தான் சகுந்தலா. இந்த சகுந்தலையின் கணவன்தான் துஷ்யந்தன். இவர்கள் இருவருக்கும் பிறந்தவர்தான் பரதன். இந்த பரதன் ஆட்சி செய்த நாடுதான் பரதகண்டம். இந்த பரதகண்டம்தான் நாம் வாழும் இந்திய நாடு. சங்கரா சிவசங்கரா ஜெயசங்கரா தவமே என்னாலும் சிவமயம், சிவமே என் வாழ்வின் தவமயமே என சித்தமும் சிவமென உருகிட உலகத்தை உருவாக்கிய முதல்வனிடம் அவர் மனத்தை நிலைநிறுத்தினார். இவர் தத்துவத்தின் உச்சியை எட்டி பிடிக்க உதவியது உலக அன்னை பராசக்தி. பஞ்சமுக விளக்கை ஏற்றுமாறு அன்னை கூற அவர் விளக்கை சாதாரண திரிகொண்டு ஏற்றாமல் தன் உடலாகிய காயத்தை திரியாக மாற்றி பஞ்சமுக விளக்கை எரியச் செய்தார். அதனால் சிவபெருமான் அருளால் காயத்ரி மந்திரத்தை உருவாக்கி உலக மக்களுக்கு அருளும் சக்தியை பெற்றார். காயத்ரி மந்திரம் என்பது நாம் வேண்டும் தெய்வத்தின் சக்தியை வெகு சீக்கிரம் பெற்றுத்தரக்கூடிய வல்லமை பெற்றது. மக்களையும் தெய்வத்தையும் இணைக்கும் முனியாக மாறிவிட்டார் இந்த விஸ்வாமித்திரர். இவர் எழுதிய நாடி ஜோதிட முறைப்படி கணிக்கப்பட்டுள்ளது இந்த வருட சிறப்பு பலன்கள். இதை பார்த்து கேட்டு எல்லா நலன்களையும் அடைய என் குருவாகிய விஸ்வாமித்திரர் அருள் புரிய வேண்டுகிறேன். மிதுனம் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து சிறப்பு பலன். சித்தம் சிவமாக செய்த தவம் சித்தம் சிவம் ஆகவே சித்தியாகுமே என்பதை உணர்ந்து வாழும் காலம் இக்காலம். மிதுன ராசிக்கு ஏழாம் இடத்துக்கு உரிய குரு பகவான் ராசியில் வந்து அமரப்போகிறார். இது புதன் வீடு.
சுபர் வீடு ஆகும். மிதுன ராசிக்கு பத்தாம் இடத்துக்கு உரிய குரு பகவான் ராசியில் வந்து அமரப்போகிறார். ஏழாம் வீட்டிற்கு ஏழிலும் பத்தாம் வீட்டிற்கு நாலிலும் அமர்வு. உச்ச வீட்டை நோக்கிய பயணம் குரு பகவானுக்கு. தொழில் காரணமாக வெளிநாட்டிற்கு வேலைக்காக முயற்சி செய்பவர்களுக்கு வெளிநாட்டில் வேலை நிச்சயமாக கிடைக்கும். வேலையின் காரணமாக குடும்பத்தை விட்டு பிரிந்து வாழ வேண்டி வரும். சிலர் மனைவியின் பெயரில் தொழில் தொடங்கும் யோகம் உண்டாகும். மனைவிக்கும் மனைவிக்கு வேண்டியவர்களுக்கும் அனைத்தும் வாங்கி கொடுத்து மகிழும் யோகம் உண்டாகும். இதுவரை வேலை தேடிக்கொண்டிருந்தவர்களுக்கு வேலை நிச்சயம் கிடைக்கும். இதுவரை திருமணம் ஆகாமல் இருந்தவர்களுக்கு அவர் விரும்பிய வண்ணம் மனைவி அமைவார்கள். அதாவது திருமணம் நடக்கும் காலம். திருமணம் ஆனவர்கள் குழந்தைக்காக காத்திருப்பவர்களுக்கு குழந்தை கிடைக்கும். தன் வழி மனைவி வழி உறவுகள் பிரிந்து சென்றவர்கள் வலிய வந்து உறவு கொண்டாடும் நேரம். உயர்கல்வி பயில நினைப்பவர்கள் உயர்கல்வி கற்கும் நேரம். எந்த நாடாக இருந்தாலும் அந்த அரசிடம் கேட்கும் உதவியை அந்த அரசு செய்து கொடுக்கும். செல்வாக்கு பெற்ற மனிதர்கள் உங்களை தனக்கு நண்பர்களாக்கிக் கொண்டு தனது செல்வத்தை உங்கள் பெயரில், அதாவது உங்களை அவர்கள் பினாமியாக்கிக் கொள்ள கூடும். அபரிமிதமான சொத்துகள் குவியும் நேரம். அழகான மாளிகை போன்ற பங்களா சொந்தமாக அமையும். நவீன வசதிகளுடன் கூடிய லேட்டஸ்ட் கார்கள் சொந்தமாக அமையும். மிதுன ராசிக்கு பாக்கியாதிபதியான சனி பகவான் பத்தாம் வீடான மீன வீட்டிற்கு வரப்போகிறார். பத்தாம் இடத்திலே கதிமகனும் மந்தனும் ஆன சனி பகவான் இருக்கும் காலமதிலே விசேட பாக்கியம் உண்டாகுமே. மதிப்பும் மரியாதையும் கூடுமே. ஞான அறிவு மேம்படுமே. வெளிநாடு செல்லும் யோகமும் கிட்டுமே என கூறுகிறார். சரியான சிந்தனை, சரியான புரிதல், சரியான பேச்சு, சரியான நடவடிக்கை, சரியான வாழ்க்கை முறை, சரியான முயற்சி சரியான பராமரிப்பு மற்றும் சரியான செயல்பாடு அனைத்தையும் உங்களுக்கு தரப்போகிறார் சனி பகவானும் குரு பகவானும். பரமசிவன் கழுத்திலிருந்து பாம்பு கேட்டது, கருடா சௌக்கியமா என்று. அதற்கு எல்லாம் இருக்கும் இடத்தில் இருந்து கொண்டால் எல்லாம் சௌக்கியமே கருடன் சொன்னது என்ற கதைதான். எந்த ஒரு கிரகமும் இருக்குமிடம் சரியாக இருந்தால் நன்மையை செய்துதான் ஆக வேண்டும், மறுப்பதற்கு இடமில்லை. ஆசைப்படுபவர்கள் அனைத்தையும் சரியாக திட்டமிட்டு அதை அடையும் அளவு உழைப்பை தந்து வெற்றிக்கனியை மடியில் விழச் செய்யும் காலம் இது. சுக்கிர பகவான் உச்சம் பெறும் காலம், சுக்கிர பகவான் புத பகவான் சேரும் காலம் திடீர் தனவரவு கிடைக்க வாய்ப்புகள் அதிகம். உலகம் வியக்கும் அளவுக்கு புகழும் பெயரும் கிட்டும் நேரம். உடலையும் மனதையும் கெடுத்து கொள்ளாமல் வாழ்வது எப்படி என்ற ரகசியத்தை உணர்த்துவார் குரு பகவான். ஏழுக்குடையவன் ராசியில் இருப்பதால், அது காமத் திரிகோணம் ஆவதால், பத்தில் சனி பகவான் இருப்பதால் உங்களை நோக்கி மன்மத அம்புகள் வரலாம். கவனம். மறைமுக வழிகளில் பணம் குவியும் நேரம் இது. கேது பகவான் மூன்றாம் இடத்திலே வருவதால் மனதை ஒருமுகப்படுத்த கற்றுக்கொண்டு உண்மை ஒளியின் அன்பிலே மூழ்கி கவலையை ஓட்டி ஆனந்த ஜோதியில் மூழ்கடித்து புதுவித பேரின்பம் தருவார் கேது பகவான். இந்த காலம் தென்றல் வந்து வீசும் தெம்மாங்கு பாடும் நேரம் ஆகும். கனிந்து கனிந்து காதலித்தவர்கள் ஒன்று சேர்ந்து அன்பு மாறாமல் தாய் தந்தையரின் சம்மதத்துடன் திருமணம் செய்யும் காலம் இக்காலம். சிவபெருமானின் அனுமதியின்றி ஓர் அணுவும் அசையாது. மனிதன் மெஞ்ஞானத்தின் மூலம் கிரகங்களை தனக்கு வேண்டியபடி மாற்றிக்கொண்டு நலமுடன் வாழ அருள் தருவார் கேது பகவான். மிருகசீரிடம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு குரு பகவான் பூசம், ஆயில்யம், மகம் நட்சத்திரத்தில் செல்லும் காலம் பெரும் பணம், பெரும் தனம், பெரும் சொத்து, வெளிநாடு செல்லுதல், நிம்மதி, மகிழ்ச்சி போன்ற எல்லா நற்பலன்களையும் தருவார். இது ஒரு முனியின் வாக்கு ஆகும். மிருகசீரிடம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு சனி பகவான் பூரட்டாதி உத்திரட்டாதி ரேவதி நட்சத்திரத்தில் செல்லும் காலம் உயர் பதவி, உயர்தனம், திரண்ட சொத்து, வெளிநாடு செல்லுதல், மகிழ்ச்சி, நிம்மதி அனைத்தும் கிட்டும் என கூறுகிறார். இது ஒரு முனியின் வாக்கு ஆகும். மிருகசீரிடம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு ராகு பகவான் பூரட்டாதி சதயம் அவிட்டம் ஆகிய நட்சத்திரத்தில் செல்லும் காலம் பெரும் பணம், பெரும் தனம், பெரும் சொத்து, வெளிநாடு செல்லுதல் அனைத்தும் கிட்டும் என கூறுகிறார். இது ஒரு முனியின் வாக்கு ஆகும். மிருகசீரிடம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு கேது பகவான் வெளிநாடு செல்லும் யோகம் தருவார் என கூறுகிறார். இது ஒரு முனியின் வாக்கு ஆகும். திருவாதிரை நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு குரு பகவான் ஆயில்யம், மகம், பூரம் நட்சத்திரத்தில் செல்லும் காலம் பெரும் பணம், பெரும் தனம், செல்வாக்கு அனைத்தும் நல்ல பலன்களையும் தருவார் என்று கூறுகிறார். இது ஒரு முனியின் வாக்கு ஆகும். திருவாதிரை நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு சனி பகவான் பூரட்டாதி உத்திரட்டாதி ரேவதி நட்சத்திரத்தில் செல்லும் காலம் பெரும் பணம், பெரும் தனம், பெரும் சொத்து, பெரும் செல்வாக்கு, பெரும் புகழ் அனைத்தும் கிட்டும் என கூறுகிறார். இது ஒரு முனியின் வாக்கு ஆகும். திருவாதிரை நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு ராகு பகவான் பூரட்டாதி சதயம் அவிட்டம் நட்சத்திரத்தில் செல்லும் காலம் பெரும் தனம், புகழ், வெளிநாடு செல்லுதல், மகிழ்ச்சி, இன்பம் அனைத்தும் கிட்டும் என கூறுகிறார். இது ஒரு முனியின் வாக்கு ஆகும். திருவாதிரை நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு கேது பகவான் மகம், பூரம், உத்திரம் நட்சத்திரத்தில் செல்லும் காலம் பெரும்பணம், வெளிநாட்டு பயணம், மகிழ்ச்சி, நிம்மதி, பெரிய பதவி உயர்வு, பெரும் புகழ், உறவுகளிடத்தில் ஒற்றுமை போன்ற அனைத்து நலன்களும் நடக்கும் என கூறுகிறார். இது ஒரு முனியின் வாக்கு ஆகும். புனர்பூசம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு குரு பகவான் மகம், பூரம், உத்திரம் நட்சத்திரத்தில் செல்லும் காலம் பெரும்பணம், வெளிநாட்டு பயணம், மகிழ்ச்சி, நிம்மதி, பெரிய பதவி, பெரிய உயர்வு, பெரும் புகழ், உறவுகளிடத்தில் ஒற்றுமை போன்ற அனைத்து நலன்களும் நடக்கும் என கூறுகிறார். இது ஒரு முனியின் வாக்கு ஆகும். புனர்பூசம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு சனி பகவான் பூரட்டாதி உத்திரட்டாதி ரேவதி நட்சத்திரத்தில் செல்லும் காலம் பெரும் பணம், வெளிநாட்டு பயணம், மகிழ்ச்சி, நிம்மதி, பெரிய பதவி உயர்வு, பெரும் புகழ், உறவுகளிடத்தில் ஒற்றுமை போன்ற அனைத்து நல்ல பலன்களும் நடக்கும். இது ஒரு முனியின் வாக்கு ஆகும். புனர்பூசம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு ராகு பகவான் பூரட்டாதி சதயம் அவிட்டம் நட்சத்திரத்தில் செல்லும் காலம் பெரும் பணம், வெளிநாட்டு பயணம், மகிழ்ச்சி, நிம்மதி, பெரிய பதவி உயர்வு, பெரும் புகழ், உறவுகளிடத்தில் ஒற்றுமை போன்ற அனைத்து நல்ல பலன்களும் நடக்கும் என கூறுகிறார். இது ஒரு முனியின் வாக்கு ஆகும். புனர்பூசம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு கேது பகவான் உத்திரம் பூரம் மகம் நட்சத்திரத்தில் செல்லும் காலம் பெரும் பணம், வெளிநாட்டு பயணம், மகிழ்ச்சி, நிம்மதி, பெரிய பதவி உயர்வு, பெரும் புகழ், உறவுகளிடத்தில் ஒற்றுமை போன்ற அனைத்து நல்ல பலன்களும் நடக்கும் என கூறுகிறார். இது ஒரு முனியின் வாக்கு ஆகும். மகா வாராகி காயத்ரி மந்திரம். ஓம் ஐம் ஹ்ரீம் ஸ்ரீம் ஐம் க்ளௌம் ஐம் நமோ பகவதி வார்த்தாளி வார்த்தாளி வாராகி வாராகி வராகமுகி வராகமுகி அந்தே அந்தினி நமக, ருந்தே ருந்தினி நமக, ஜம்பே ஜம்பினி நமக, மோகே மோகினி நமக, ஸ்தம்பே ஸ்தம்பினி நமக, சர்வதுஷ்ட பிரதிஷ்டானாம் சர்வேஷாம் சர்வவாக்சித்த ஷட்சீர் முககதி ஜிஹ்வா ஸ்தம்பனம் குரு குரு சீக்கிரம் வசியம் ஐம் க்ளம் டக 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 ஹும் பட் அஸ்திராய பட். இந்த மந்திரத்தை தினமும் சொல்லி வணங்கி வர எல்லா நலன்களும் கிட்டும்.